நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் DOUBLE LION YouTube channel. நண்பர்களே, நீங்கள் ரப்பர் செருப்பு உற்பத்தி தொழிலை தொடங்க விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கானது. ரப்பர் செருப்பு உற்பத்தி தொழிலை தொடங்குவதற்கு இரண்டு முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அவைகள் உற்பத்திச் சூத்திரம் மற்றும் உற்பத்திச் செலவு கணக்கிடுதல். உற்பத்திச் சூத்திரம் பற்றிய வீடியோ லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். உற்பத்தி செலவு கணக்கிடுதல் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். 4 அடி நீளம் மற்றும் 3 அடி அகலம் கொண்ட ஒரு ரப்பர் ஷீட்டில் 18 ஜோடி செருப்புகளை உற்பத்தி செய்ய முடியும். அந்த ஷீட்டின் விலை தோராயமாக 400 ரூபாய் என்று எடுத்துக்கொண்டு உற்பத்திச் செலவு கணக்கீட்டை தயார் செய்துள்ளோம். விவரங்கள் திரையில் காட்டப்பட்டுள்ளன. பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். இந்த சூத்திரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். முடி உதிர்த்தல் பிரச்சனைகள், முடி வளர்ச்சி, உச்சந்தலையில் ஆரோக்கியம், பேன் மற்றும் பொடுகு பிரச்சினைகளுக்கு 100% மூலிகை எண்ணெயை மீஷோ தளத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளோம். முடி பிரச்சினைகள் உள்ள நண்பர்கள் இந்த எண்ணெயை பயன்படுத்தி உங்கள் மதிப்புமிக்க கருத்தை எங்களுக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயாரிப்பு ஐடிகள் திரையில் காட்டப்பட்டுள்ளது. மீஷோ தளத்தில் இந்த ஐடிகளை உள்ளிட்டு வாங்கலாம். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவுக்கு மிக்க நன்றி.